வணக்கம். இன்றைக்கி பதிவில் நம்ம சுண்டக்காய் போட்டு ஒரு வத்த குழம்பு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து வீட்டில் போட்ட சுண்டக்காய் வத்தல் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இதை வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். பொரிச்சிட்டு இதை நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அதே எண்ணெயில் கொஞ்சம் கடுகு, வெந்தயம் ஒரு பிஞ்சு, ஜீரகம் கொஞ்சம் போட்டு பொரிய விடலாம். 2 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கடுகு, வெந்தயம், சீரகம்லாம் பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு ஒரு 2 வெங்காயம் அளவுக்கு நான் எடுத்து மிக்சியில் கொர கொரப்பாக இல்லை உரலில் வந்து கொஞ்சம் கொரசாக இடித்து எடுத்துக்கோங்க. இதை மாதிரி போடும்போது தான் வத்த குழம்புக்கு வந்து டேஸ்ட்டும் நல்லா திக்னஸும் கொடுக்கும். இது வதங்கும் போதே நான் ஒரு 2 கட்டி அளவுக்கு பூண்டு பல் உரித்து வச்சுருக்கிறேன். இதையும் இதிலே நம்ம சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இதுலேயே கொஞ்சம் பெருங்காயம் நம்ம சேர்த்துக்கலாம். வத்த குழம்புக்கு வந்து நீங்கள் கட்டி பெருங்காயம் இருந்ததுன்னா தாளித்து அந்த பொடி வத்த குழம்பு பொடி செய்து போடும்போது சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் பொடி இல்லாத வீட்டில் இருக்கிறத வச்சு இன்ஸ்டண்ட்டாக வத்த குழம்பு வைக்கிற மாதிரி வைக்கிறேன். இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இது வதங்கின பிறகு நம்ம ஒரு 2 தக்காளி, 2 வெங்காயம், 2 தக்காளி, இதை வந்து நான் தக்காளியையும் கொஞ்சம் பேஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டேன். இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போது இது நல்லா வதங்குற கேப்பில் புளியை வந்து நம்ம நல்லா ஊற வச்சு, இங்கே பாருங்கள், ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கிறேன். அது மிக்சியில் தக்காளி வெங்காயம் அரைச்சதுனால அதில் கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், தனியாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு, மஞ்சத்தூள், குழம்பு மசாலா பொருள் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். இதை சேர்த்து நம்ம இதில் வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மசாலா கொஞ்சம் ட்ரையாக இருந்துச்சுனாக்கா கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு, ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து தீயாமல் இருக்கும். இதில் சுண்டைக்காயிலே நான் வந்து உப்பு போட்டிருப்பேன். அது வீட்டில் தயார் பண்ண சுண்டைக்காய். இப்போ நம்ம அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம போட்ட மசாலா பொடி எல்லாம் சேர்த்து வதக்கி எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளிக்கரைசலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் திக்காக கரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக புளி எடுத்து திக்காக கரைச்சிக்கோங்க. நமக்கு வந்து இந்த தக்காளி புளிப்பும் இருக்கும். இப்போது இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஒரு கொதி வந்த பிறகு உப்பு காரம் பார்த்துக்கோங்க. உப்பு காரம் பார்த்துக்கிட்டு அதுக்கு உப்பு காரம் தேவைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், இப்போ இது நல்லா கொதி வர ஸ்டேஜில் நான் வறுத்து வச்சுருந்த இந்த சுண்டக்காய் வத்தலில் ஒரு 4-5 எடுத்து உரலில் இடித்து போடுறேன். ஏன்னா இடித்து போடும்போது தான் அதோடய எசன்ஸ் நல்லா இறங்கி சூப்பராக இருக்கும். அங்கொன்றும் இங்கொன்றுமா சுண்டக்காய் வத்தல் வச்சுட்டு மீதியை வந்து நான் கொஞ்சம் கொரசாக பொடி பண்ணி இதில் போட்டுட்டேன். இது நல்லா கொதி வரட்டும். இது நல்லா கொதி வந்த பிறகு நம்ம லிக்யூடாக கொஞ்சம் திக்காக வேணும்னாலும் இறக்கி எடுத்துக்கலாம். இல்லை நம்மளுக்கு கொஞ்சம் பேஸ்ட்டு பதத்துக்கு டைட்டாக கொதிக்கணுன்னாலும் கொதிக்க விட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு பண்ண போகிறேன் நான் அந்த பக்குவத்துக்கு. அதனால் இது கொஞ்சம் நல்லா கொதித்து வரட்டும். அவ்வளோதான். பாருங்கள், நம்மளுடைய சுண்டக்காய் வத்த குழம்பு இன்ஸ்டண்ட்டாக சீக்கிரமாக எந்த பொடியும் அரைக்காமல் அப்படியே வச்சாச்சு. இப்போ கடைசியாக இதில் பாருங்கள், ஒரு சின்ன கட்டி வெல்லம் போட்டுக்கலாம். அது கூடவே நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கலாம், இல்லைன்னா கடைசியாக ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் சேர்த்திங்கன்னா பச்சையாக நல்லா சூப்பராக வாசனையாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளுடைய இன்ஸ்டன்ட் வத்த குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபீட்பேக் கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.